அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் நெக் எக்ஸசைஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஃப்ரீயாக வந்து உங்களால் கை கால் மூவ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஸ் வந்து போட்டுக்கோங்க. ரைட். ஸோ இடுப்பில் வந்து கையை வந்து வச்சுங்க. அப்படின்னா தான் இந்த ஷோல்டர் நெக் மசில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து இருக்கும். நம்மளுக்கு மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். சரிங்களா? ரைட். இதில் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெமோக்காக ஒரு ஃபைவ் மூமெண்ட்ஸ் மட்டும் வந்து பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் இந்த மூமெண்ட்லாம் பண்ணும் பொழுது பத்துல இருந்து பதினஞ்சு மூமெண்ட் வந்து பண்ணுனீங்கன்னா நல்லா இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து forward backward movement. One two three four five. Right. So இது உங்களால் எவ்வளோ வந்து மெதுவாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெதுவாக பண்ணுங்க. சரிங்களா? ரைட். பெயின் இருக்கிறவங்க வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்டரோட டிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் தொடுற மாதிரி நம்ம வந்து நெக்கை மூவ்மெண்ட் பண்ணணும். சரிங்களா? சைடில் மூவ்மெண்ட் பண்ணணும். Right. One two three four five. Right. So இதில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து மிஸ்டேக்ஸ் எதுவும் இல்லாமல் பார்க்கணும் செய்யணும் அப்படின்னீங்கன்னா கண்ணாடியை பார்த்துட்டு பண்ணுங்க. சரிங்களா? ரைட். அடுத்த எக்ஸசைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நெக்கை டர்ன் பண்ணுறது. இந்த நாடி பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்டரில் வந்து ரைட்டும் லெஃப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? Right. One two three four five. Right. So இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணு செட் ஆஃப் எக்ஸசைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வார்ம் அப் எக்ஸசைஸ்க்காகவும் வந்து பண்ணுறவங்க, பெயின் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணலாம். ரைட். பெயின் இருக்கிறவங்க, சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அவங்களுடைய ஃபிசியோதெரபிஸ்ட்டை வந்து கேட்டுட்டு இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணலாமான்னு கேட்டுட்டு பண்ணுங்க. சரிங்களா? லாஸ்ட் மூமெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வார்ம் அப் பண்றவங்களுக்கு மட்டும்தான் வந்து பண்ண முடியும். Two three four five. Right. அப்படியே reverse movement. One two three four five. Right. So இந்த நாலு எக்ஸசைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நெக் எக்ஸசைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிக்காக இது யார் வேணாலும் இந்த எக்ஸசைஸ் நம்ம வந்து பண்ணலாம். சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.